அவர் பூலித்தேவன் அவர் பிறந்த மண், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தானே?
ஆமாம், பக்கத்தில். நான் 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 தமிழ் கட்சிக்காரரா சீமான்.
ஆ ஆமாய்யா.
ஆ என்னைக்கு நான் சீமானை பார்த்ததில்ல.
ஆ சரியா.
நான் முதலே திமுகவில் இருந்த ஆள் தான்.
வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
வயசு 75 ஆகுது.
75ங்களா?
ஆ
சரியா. நீங்கள் எந்த ஊர்யா?
எங்களுக்கு கூடலூர்.
கூடலூருங்களா?
ம்.
சரி, இந்த ஊரில் வந்து என்னென்ன தொழில்லாம் ஐயா பண்ணுறாங்க?
தொழில் விவசாயம், முக்கியம் விவசாயம்தான்.
சரியா.
ம். முக்கியம் விவசாயம், கூலி தொழில்.
ம்.
வேறு முக்கியம் விவசாயம் தான் நல்ல முறையில் நடக்கு.
சரியா.
ஆ.
இந்த பகுதி வந்து இவர் நெற்கட்டான் செவலோட சேர்ந்தது தானே இதுக்கு முன்னாடி?
பூலித்தேவன் நெற்கட்டஞ்சேவல் பூலித்தேவன் வாரிசுகள்லாம் இங்கே கூடலூர்.
சரியா. கூடலூர் முழுவதுமே.
ஆமாம், நெற்கட்டஞ்சேவலும் கூடலூரும் ஒன்று, இரண்டும்.
ஆ சரியா.
ஆமாம்
இப்போ இது வந்து அவர் பூலித்தேவன் அவர் பிறந்த மண், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தானே?
ஆமாம், பக்கத்தில் இருந்தது தான் கூடலூர்.
இப்போ நிறையா அரசியல் கட்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்குலாம் தெரியுமாயா?
அதெல்லாம் எல்லாமே தெரியும்.
என்னென்ன அரசியல் கட்சியெல்லாம் இருக்கு?
அரசியல் கட்சி முதல்ல திமுக தான் முதல்ல வந்தது.
சரியா. அடுத்து?
அடுத்து இப்போ அண்ணா திமுக வந்தது. ஆ அண்ணா திமுக பழையபடி இப்போ திமுக தான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கு இந்த கட்சி. ஆ
சரியா. கட்சி வந்து மாறி மாறி நிறையா கட்சியில் வந்து எம்எல்ஏ இந்த மாதிரி எம்பி ஆயிருக்கிறாங்க, அது மாதிரி வந்து முதலமைச்சர் ஆயிருக்கிறாங்க.
ஆமாம், முதலமைச்சராக இருக்காங்க. இப்போ மாடி நமது இந்திரா இருக்கும்போது காங்கிரஸ் இருந்தது.
சரியா.
அதுக்கு பிறகு இப்போ மோடின்னு வந்துட்டார்.
ஆ
மோடி இப்போ 8 வருஷம் நடத்திட்டாரு.
சரியா.
ஆ இன்னும் பழையபடி எலெக்ஷன் வரப்போகுது.
ம். ஆ
ஏப்ரல் மார்ச் ஏப்ரலில் நடக்கும் போல தெரியுது.
சரியா.
ஆ அதனால் கட்சிகள் இப்போ திமுக அந்த பிஎஃப்சியை கிட்ட வரமுன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
ஒன்றும் சரியில்லை ஆன்னு சொல்லுதாங்க Stalin.
ம். ஆ
இப்போ இந்த நான் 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 தமிழ் கட்சிக்காரரா சீமான்.
ஆ ஆமாய்யா.
ஆ
ஆ seeman naam tamilar katchi தான்.
அவர் இப்போ முக்கியமாக பேசி ஊருக்கு ஊருக்கு வாராரு.
ஆ
இப்போ கோயில்பட்டிக்கு பிரச்சனை இது மகாநாடு நடக்கும்.
ஆ ஆமாய்யா. கோயில்பட்டியில் பேசியிருந்தாங்க அண்ணன், கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது.
சரி,
அந்த தேர்தல் பரப்புரை அந்த மாதிரி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எல்லா கூட்டங்களுமே போய் பேசிகிட்டு இருக்காங்க ஐயா. அப்போ சீமானை உங்களுக்கு தெரியுமாய்யா?
அப்படியா? சீமா நமக்கு அவ்வளவு உறவு இல்லை, பொய் சொல்லக்கூடாதுல்ல.
ஆ ஆ
என்னைக்கு நான் சீமானை பார்த்ததில்ல.
சரியா.
நான் முதலே திமுகவில் இருந்த ஆள் தான்.
சரியா.
ஆ பழையபடி அண்ணா திமுக வந்துச்சு.
ஆ
எம்ஜிஆர் இல்லை பாணியில் எம்ஜிஆர் கட்சியில் தான் இருந்தேன்.
ஆ சரியா.
ஆ பிறகு ஜெயலலிதா அம்மா வந்தால் ஜெயலலிதா அந்த இதில் தான் கட்சி தான் அண்ணா திமுக.
ஆ ம். ஆ
அந்த கட்சியில் இருந்தால் இப்போ எந்த கட்சியும் பொதுப்படையாக இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, எந்த கட்சியுமே இல்லாமல்.
ஆமாம், கட்சி இப்போ திமுகவில் பழையபடி திமுக கூப்பிடுதாங்க, நான் போகல.
சரியா. ஆ சரியா. எந்த அரசியல் கட்சியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டீங்க அப்படித்தானே?
ஆமாம், இது எதுக்கு நமக்கு?
ஆ.
இது பல ஜோலி உள்ள ஆளுக்கு நமக்கு இது தேவையில்லை.
ஆ.
கட்சியிலேயே மாறி 75 வயசு ஆகுது.
ஆ.
இன்னுமே நமக்கு இந்த கட்சி சோத்து கட்சி தான் வேணும் இருக்கோம்.
ஆ. என்ன கட்சியா?
சோறு ஓடுது, நம்ம சோறு தானே முக்கியம், விவசாயம்.
அப்ப விவசாயம் தான் முக்கியமா?
ஆமாம், விவசாயத்தை பார்த்துக்கிட்டு நம்மளால இருக்க வேண்டியதானே.
சரியா. அத அந்த விவசாயத்தை பத்தி தான் ஒருத்தர் வந்து கட்சி வச்சு சின்னமா வச்சுக்கிட்டு இருக்காரு, அது தெரியுமாயா?
ஆ, நாம் தமிழர் இப்போ நாம் தமிழர் வந்திருக்காரு.
ஆ.
அதான் விவசாய கட்சின்னு எல்லாரும் வாலிகள் பையங்கள் பூரா வந்து பேட்டி கொடுக்காங்க.
ஆ.
எப்படி?
ஆமாய்யா, பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப என்னெல்லாம் வீட்டுல மக்களுக்கு வந்து என்னெல்லாம் அடிக்கடி அடிப்படையான தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடிப்படை என்ன, விவசாயம்தான். இது விவசாயம் தொழில். இங்கே ஒரு நெல் இல்லை, ஒன்றும் இல்லை. மக்கள் கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேறு இந்த எங்கே இங்கே நெல் இருக்கா, என்ன இருக்குது? ஒன்றுமே வேற இது இல்லை. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுதாங்க சார்.
ம்.
ஆ,
சரி, அந்த கூடலூர்ல வந்து தனியார் பள்ளிக்கூடத்துக்கு அதிகமா போறாங்களா, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துக்கு அதிகமா போறாங்களாயா?
இந்த தனியார் பள்ளிக்கூடத்து தான் முக்கியம் போய்கிட்டு இருக்காங்க ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் தான் போறாங்களா?
ஆமாம்,
சரி, சரி. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்களா, தமிழ் மீடியம் படிக்கிறாங்களாயா?
தமிழ் இங்கிலீஷ் வேணும் எல்லாமே உண்டு. ஆ ஆ
சரியா. இப்ப இங்க இருக்க மருத்துவமனை எல்லாம் நல்லா இருக்காயா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா இருக்கா?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இந்த சித்து இந்த இதில் சுகாதாரம் இருந்தது.
சரி.
இப்போ இந்த கட்டிடம் இப்போ மோசமாயிருச்சு.
சரியா.
இந்த கட்டிடத்துக்கு ஆர்டர் ஆயிருக்கு.
ஆ.
இதை இடித்து இன்னுமே இது வரப்போகுது.
ஆ.
எல்லாமே ஆர்டர் ஆயிடுச்சு, வந்து பார்க்க மாட்டேங்காங்க.
சரியா. எவ்வளோ நாளையா ஆச்சு இது இடிஞ்சு?
இப்போ இடிஞ்சு இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது.
ஒரு வருஷம் ஆக போதா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
மக்கள் இங்கே வந்து இப்போ சரியாக வந்து ஏற்கப்படலை.
என்ன மருத்துவமனை தரமா இல்லை, சரியா இல்லைன்னு சொல்றீங்களா?
சரியா இல்லை, மருத்துவமனை சரியா இல்லை. ராயரி தான் மக்கள் பூரா அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க.
சரியா. ஊர்ல இருக்கிறவங்க தனியார் மருத்துவமனைக்கு அதிகமா போறாங்களா, கவர்மெண்ட் மருத்துவமனைக்கு போறாங்களாயா?
தனியார் துட்டு இருக்கவங்க போவாங்க, வசதி இருக்கவங்க.
சரி. ஆ.
வசதி இல்லாதவங்க நம்ம சர்க்கார் ஆஸ்பத்திரி தானே பார்க்க வேண்டியிருக்கு.
ஐயா, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கய்யா?
குழந்தைகள் 3 பேர், பொம்பளை பிள்ளைய தான்.
சரியா.
பொம்பளை பிள்ளையில உள்ளூர் தான் 3 பேரும் கட்டி கொடுத்துருக்கேன்.
சரியா. இப்ப அவங்க குழந்தைங்க ம்.
விவசாயம் நடக்கு. மூத்தவளுக்கு 2 பையங்க.
ம். சரியா.
அவங்க விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அவ என் மருமகன் டாக்டர் வச்சுருக்காரு.
சரியா.
பையங்க படித்து பிளஸ் படிச்சுட்டு வெளிநாடு போயிருந்தான்.
ம்.
ஒரு பையன் வாத்தியார் வேலைக்குன்னு படித்தான், இப்போ போகல, இருக்கான்.
சரியா.
ஆ, நல்ல பையன், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ம்.
அது பெண் குழந்தையை கட்டி கொடுத்துருக்கு.
சரியா, உங்க பேர பிள்ளைங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறது என்ன எதிர்பார்க்குறீங்க கவர்மெண்ட்ல இருந்து?
கவர்மெண்ட்ல அவங்களுக்கு வேலை கொடுத்தா ரொம்ப நல்லது.
சரியா, இப்ப வேலை வந்து கொடுக்கணும்னா எந்த மாதிரியா இருக்கு? வேலையை பரீட்சை எழுதி போனா கிடைக்குதா, இல்ல பணம் கட்ட சொல்றாங்களா? எந்த மாதிரியான சூழல் இருக்கு?
பணம் கட்ட இருக்கு, பணம் வசதி இல்லையில, வசதி இருந்தால் எல்லாம் செய்யலாம். வசதி குறைவு, அதனால பணம் கட்ட இது இல்லை. இப்போ பெண்களுக்கு தானே ரொம்ப அதிகாரம் படிக்க சொல்றாங்க, பெண்களுக்கு வேலை கொடுக்காங்க, அவங்களுக்கு தெரியுது.
சரியா.
ஆ, அதனால பெண்டிங்லாம் இருக்குது.
ஆ.
நல்ல பையன் அவன் 12 10 வரைக்கும் படிச்சுட்டு மாறி மெட்ரிக் போனான்.
ம்.
மெட்ரிக் எல்லாம் ஓட்டம் இது எல்லாம் ஓடி எல்லாம் பாஸ் ஆகிட்டான்.
ம்.
பழையபடி வேலை வரல.
என்ன காரணம் ஐயா வேலை வராதுக்கு?
என்ன காரணம்னு தெரியல. முகவில் வராமல் ஓடிருக்கான்.
சரியா.
ஆமாம், அவன் பேர் மணிகண்டன்.
சரியா, சரி சரி.
அவன் பேர்.
சரி, இப்ப அரசாங்கம் வந்து அப்ப நல்ல வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும். ஆ
இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, சீமான் சொல்றாரு இந்த மாதிரி படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே அரசு வேலை கொடுப்பேன்னு சொல்றாரு.
ஆ,
அது வந்து சாத்தியமாயா?
அது ரொம்ப நல்லது தான், அப்படி கொடுக்கட்டும். வேண்டாம்னு யாரு இதுவா மக்களுக்கு அப்படி சேவை செய்ய ஆள் தானே வேணும் எங்களுக்கு.
ஐயா, சீமான் சொல்றாரு, அப்ப அவருக்கு வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்களாயா?
அழகா போடுவாங்க, வரட்டும். அவர் வந்து பிரச்சாரத்துக்கு வரட்டும். இந்த ஐயா பிரச்சாரத்துக்கு வந்து உருவாகுனா எல்லா இப்போ மக்களும் எதிர்த்துருவாங்க.
சரியா.
ஆ,
அதான் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டாதானே அவர் வருவாரு சீமான்.
அதான் மக்கள் அதானே வந்து சொல்லுதா, மக்கள் கட்சி எல்லாம் ஒற்றுமைக்கு வந்தா தான் அது. இப்போ அந்த அவர் அந்த ஒவ்வொரு கட்சிக்கு வந்தவர் இப்போ ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாருன்னு விலகுதாங்கல்ல. ஆ,
இப்ப திமுக இருந்திருக்கு, அதிமுக இருந்திருக்கு, எல்லா கட்சியுமே இருந்திருக்கு. இப்ப ஒன்றியத்துல வந்து bjp இருக்கு.
ஆமாம்.
அப்ப இப்ப நாம் தமிழருக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, கொடுப்பீங்களா நீங்க?
நான் தமிழ் இருக்கா? நாங்கள் அது வந்து பிரச்சாரத்துக்கு வரட்டும், என்னன்னு பார்த்துக்கணும்ல. சும்மா திடீர்னு நான் சேர்றோம்னு சொல்லக்கூடாதுல்ல.
இல்லையா, நீங்க சேர வேண்டாம், ஓட்டு போட சொல்றாங்க அவ்வளவுதான். விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றாங்க.
விவசாய சின்னத்துக்கு கட்டாயம் செய்வோம்.
ஓட்டு போடுவீங்க.
சரிதான், மக்களுக்கு அதானே சேவை.
சரியா. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தரமான கல்வியை வந்து இலவசமா கொடுக்கணும் அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ,
அடுத்து தரமான மருத்துவம், நல்ல இப்ப தனியார் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த இப்ப மீனாட்சி மிஷனு, அப்போலோ ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பெரிய பெரிய மருத்துவமனை, அந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல்ல என்ன மருத்துவம், இப்ப ராயகிரியில சிஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா, இந்த மாதிரி தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு
ஆமாம், அது மதுரையில் இருக்கு. ஆ, தனியார் சிஆர் இங்கே ஒரு 1000 சிஆர்.
அந்த மாதிரி அதுக்கு அதை மாதிரி தரமா கொடுக்குற மாதிரி அரசு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி மருத்துவத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க.
ஆ
குடிக்கிற தண்ணீர் வந்து இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆ,
அப்ப ஒருத்தருக்கு வந்து படிக்கக்கூடிய கல்வி இலவசமா கொடுத்துட்டோம், மருத்துவத்தை இலவசமா கொடுத்துட்டோம், குடிக்க தண்ணியை இலவசமா கொடுத்துட்டோம்னா அவங்க வீட்டுல செலவு இருக்காதுல்ல.
ஆமாம், செலவு இருக்காது.
படிக்க வைக்கிறதுக்கு செலவழிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க.
ஆமாம்
மருத்துவம் ஆளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷ்டப்படுவாங்க. குடிக்க தண்ணி இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வேலையும் வந்து அரசு வந்து படிச்சவங்க படிக்காதவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
இதான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கையா இருக்கு. சீமான் அவர்களும் இதான் மேடை தோறும் பேசுறாங்க.
சரி.
அது மாரி நம்ம இப்ப பக்கத்துல வந்து மலை இருக்கு இல்லையா உங்க ஊர சுத்தி?
ஆமாம், மலை.
அந்த மாரி மலைகள வந்து உடைச்சு கேரளாவுக்கு வந்து கடத்திட்டு போறாங்கல்ல.
ஆமாம்.
இப்ப திமுக ஆட்சியில இருக்கு, பாஜக வந்து ஆட்சியில இருக்காங்க.
ஆமாம்.
இப்ப அந்த மலைய உடைச்சிட்டு போறத கேட்டோம்னா, திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஒன்றிய அரசோட கை, மத்திய அரசோட இதுல இருக்கு. bjp தான் அப்படி கடத்துறாங்க. அவங்களோட சட்டப்படி தான் கடத்துறாங்கன்னு சொல்லுதாங்க. அப்ப இவங்க அவங்கள சொல்றாங்க, கடைசி கமிஷன வாங்கிட்டு கேரளாவுக்கு கடத்துறாங்க.
ஆமாம், கேரளா போகுது.
அப்ப மலை வந்து ஒரு 1 வருஷம் 2 வருஷத்துல அந்த மலையே முடிச்சிருதாங்க.
குடிச்சிருவான்.
அப்ப நம்மளோட கட்டிட தேவைக்கு மணல் எதுவுமே கிடைக்கிறது இல்ல இல்லையா?
ஆமாம், கிடைக்கல.
இப்ப அடுத்து இப்ப உங்க ஊர்கிட்ட நெறைய மலை இருக்கு. அடுத்து அத நொறுக்குவாங்கல்ல திமுக, bjp வந்தா.
ஆமாம் ஆமாம்
அப்ப இத வந்து இயற்கை வளங்கள வந்து அழிக்கக்கூடாது. மழை அப்படிங்கிறது முக்கியமானது. இப்ப மழையில தான் நம்ம மழை பெய்யுது. அதுதான் அருவியாகி இப்ப மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து நமக்கு தண்ணி வருதுல்ல.
ஆமாம்
அப்ப மலைய வந்து அழிக்கக்கூடாதுல்ல.
ஆமாம், அழிக்கக்கூடாது.
இப்ப தாயினுடைய எப்படி வந்து குழந்தைக்கு வந்து பால் குடுத்து வளர்க்குறாங்களோ, அது மாரி தான் மழை வந்து.
அதை மாதிரி தான் அது. மழை இருந்தால் தானே அந்த வளர்ச்சி உருவாகும்.
ஆ, ஆ, தண்ணியே வரும்.
மரங்கள் மரங்கள் அந்த மரங்கள் உருவானா தான் மழை அதில் இறங்கும்.
ம்.
அந்த மழையிலிருந்தா இப்போ தண்ணி வந்திருக்கு.
ஆ தண்
எங்கள் கூடலூருக்கு அந்த தண்ணி தான் வந்திருக்கு.
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலை.
அப்ப அந்த மலையே வந்து நொறுக்கி கேரளாவுக்கு கடத்துறாங்க. இந்த மாதிரி வந்து இயற்கைய வந்து அழிக்கிறாங்க.
ஆ ஆ
அப்ப இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள வந்து கடத்தக்கூடாது.
ஆ
இந்த மண்ணையும் காப்பாத்தணும், இந்த மக்களையும் காப்பாத்தணும்.
ஆ
மக்களுக்கு வந்து அடிப்படையா வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து கர்ப்பமா இருக்கிறாங்கன்னா, அவங்க நல்ல மருத்துவமனைக்கு கூட்டு போணும்ல, குழந்தை பிறக்கிறதுக்கு.
ஆமாம், கட்டாயம். அது முக்கியம். அதானே
அப்ப அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய வந்து வளர்க்கணும்ல.
வளர்க்கணும்.
அப்ப வளர்க்கும்போது அதுக்கு மருத்துவமனை எல்லாமே சரியா இருக்கணும்.
ஆமாம்,
அப்ப வீட்டுக்கு வந்து தண்ணிய வந்து இலவசமா குடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து இப்ப வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லனாலும் தரமான மருத்துவத்த குடுக்கணும்.
சரி.
அப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து கல்விய வந்து இலவசமா குடுக்கணும் இல்லையா?
ஆமாம், கட்டாயம்.
அப்ப குடுத்து ஒரு குழந்தைய வந்து நீங்க பெத்து குடுங்க பிள்ளைய. நாங்க வந்து அதுக்கு வந்து மருத்துவத்த குடுத்து, கல்விய குடுத்து, தரமான தண்ணிய குடுத்து, அந்த குழந்தைய வந்து நல்லபடியா வளர்த்து, அந்த குழந்தைக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து அரசு வேலைவாய்ப்ப குடுக்குறோம். இப்ப வந்து இங்க மண் சார்ந்த தொழிற்சாலைகள வந்து கட்டுறோன்றாங்க. இப்ப உங்க ஊர்ல வந்து நெல் அதிகமா கிடைக்குதா?
நெல், ஆமாம், நெல் தான் முக்கியம் எங்கள் ஊரில். கூடலூர் விவசாயமே நெல் தான்.
அப்ப வந்து அத வந்து நல்ல நெல்ல வந்து ஏற்றுமதி பண்றது.
ஆமாம்,
அத வந்து மாவாக்கி அத அத அது சார்ந்த தொழிற்சாலைகள நிறுவி, அத வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி பொருளாதாரத்த கூட்டணும்னு சொல்லி சீமான் சொல்றாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கையா இருக்கு. இத தான் எல்லா இடங்கள்லயுமே பேசுறாங்க. இந்த இயற்கை வளங்கள திருடு போடுறத போராட்டம் பண்றாங்க. மக்களுக்கு அடிப்படை தேவை கிடைக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து திமுகவுல வந்து இந்த மாரி யாருமே பேசல. Stalin ஓ யாருமே சொல்லல. கடத்தணும்னா கமிஷன் வாங்கிட்டு கடத்துறாங்க. வேலை போடணும்னா பணத்த வாங்கிட்டு வேலை போட்டு குடுக்குறாங்க. இந்த மாரியான சூழல் தான் இருக்கு. இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாரி எலக்ஷன்லயும் பணம் குடுக்காத கட்சி ஏதாவது இருக்காயா?
அது எந்த கட்சியும் இல்லை.
எல்லா கட்சியும் பணம் குடுத்துட்டு தானே கேட்கறாங்க. 200, 500.
கேட்குறாங்க ஓட்டு. அவன் பணம் கூடாத கட்சி எந்த கட்சி? எல்லாம் பணம் கொடுத்து தான் கட்சி மெஜாரிட்டிக்கு வருது. என்ன
ஆனா பணம் குடுக்காம ஒரு கட்சி இருக்கு தெரியுமாயா?
அது? நான் தமிழா?
நாம் தமிழர் தான் சீமான் கட்சி.
சீமான் கட்சி தான் நான் தமிழ். பணம் கூடாம ஓட்டு கேட்காங்க.
ஓட்டு கேட்காங்கண்ணா. இப்ப நீங்க வந்து ஓட்டு போடாம வந்து Stalin முதலமைச்சர் ஆக முடியாது.
ஆ ஓட்டு போட தான் வருவார்.
ஆ. நீங்க போட்ட ஓட்டுல தான் அவர் போய் சீட்ல போய் உட்காந்துருக்காரு.
உட்காருவோம்.
அதே மாதிரி நீங்க கொடுக்கக்கூடிய வரி பணம், உங்களுடைய பேர குழந்தைங்க கொடுக்கக்கூடிய வரி பணத்துல தான் அவர் வந்து சாப்பாடே சாப்பிடுதாரு.
ஆ ஆ
சரியா? அவர் போட்டிருக்க சட்டையில இருந்து, கார்ல இருந்து, அவருடைய சொகுசு வாழ்க்கையில இருந்து எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நீங்க செலுத்தக்கூடிய வரி பணம் தான்.
வரி பணம் தான்.
ம்.
எல்லாமே தெரியுது, தெரியும் எல்லாமே.
இப்ப ஆ. ம்.
நாங்கள் எல்லாமே கற்று தான் வச்சிருக்கு. நம்ம இதில் வெளிப்பயிற்சின்னு பேச மாட்டோம்.
சரியா? ஆ, சரியா.
சரிதானா?
சரி, அரசியல் பேசணும். அரசியலை வந்து மக்களுக்கு கடத்துங்க. நம்மளுடைய அதிகாரம் அப்படிங்கிறது ஓட்டு போடுறது மட்டும்தான்.
சரி,
அதை வந்து சரியான அரசியல் கட்சிக்கு போடுங்கய்யா.
கட்டாயம் செய்வோம்.
சரியா?
வரட்டும். என்ன அந்த மக்களுக்கு சேவை செய்ய கட்சி தானே வரணும்.
ம்.
சரிதானா?
சரியா.
ஆ.
சரியா.